இப்ப நாமெல்லாம் மோட்சத்துக்கு போனோம்னா பிரளயத்துல நாம இருக்கோமா அழிந்து விடுகிறோமா? அதாவது என்ன அர்த்தம்? வைகுண்டம்ன்றது உண்டா இல்லையா பிரளயத்துல? இது ரொம்ப டெக்னிக்கலான கேள்வி, அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். எல்லாருக்கும் இந்த விஷயத்தை நீங்க கன்வே பண்ணுங்க. பிரளயம்னு வந்துருச்சுன்னா இந்த பிரளயத்துல பெருமாள் தனியா இருக்கான், தனியா இருந்தா பெருமாளுக்கு சந்தோஷம் இல்லை. அதனால பெருமாள் என்ன பண்றார், தனக்கு சப்போர்ட் தேவைன்றதுக்கோசரம் உலகத்தை சிருஷ்டிக்கிறார் அப்படின்னு ஸ்ருதி வாக்கியமானது விவரிக்கிறது. அப்படி ஸ்ருதி வாக்கியமானது விவரிக்கும் பொழுது லக்ஷ்மி விசிஷ்டனாக பெருமாள் எப்பொழுதும் இருக்கிறான் என்பது இங்கே எப்படி பொருந்தும்? கேள்வி நம்பர் 1. ரெண்டாவது, அவன் லட்சுமியுடன் கூடியவனாக இருக்கான் இல்ல, அது விடுங்க சுவாமி, எனக்கு என் கவலை தான் முக்கியம். என்ன கவலை? நான் மோட்சத்துக்கு போறேன், மோட்சத்துல போனா நீங்க பர்மனன்ட். ஆப்ரம்ம புவனால் லோகா புனராவர்த்தின் அர்ஜுன, ஆப்ரம்ம புவனால் லோகா புனராவர்த்தின் அர்ஜுன, ஏ அர்ஜுனா, பிரம்மாதி லோக பரியந்தம் புனராவர்த்தி, அது திரும்பி வரக்கூடியது. மாமபேத்தி புனர்ஜென்ம துக்காலயம் சாஸ்வதம் நாற்பத்தி மகாத்மான சம்சித்தியம் பரவாங்கதாக. என்னை அடைந்தவனுக்கு மறுபடியும் பிறவி என்னும் பயமானது அவனுக்கு கிடையாது. மறுபடியும் பிறந்து விடுவோம் என்றதான பயமானது அவனுக்கு கிடையாது அப்படின்னு ஸ்ருதி வாக்கியம் சொல்றது இல்லையோ? ஏன் வச்ச இப்படி சொல்லி இருக்கிறதுனா என்ன ஆகுது? நீங்க இந்த மோட்சத்தை பிரளய பரியந்தம் அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்ற மாதிரி ஆயிடுறது. பிராட்டியுடன் பெருமாள் கூடியவன் என்பது பிரளய பரியந்தம், பிரளயத்துல பிராட்டியும் கிடையாது ஒண்ணு. அதே மாதிரி மோட்சத்தை நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொன்னா அந்த மோட்சம் பிரளய பரியந்தம். ஏன்னா பிரளயத்துல பெருமாள் மறுபடியும் முதலிருந்து சிருஷ்டிக்கிறான். இதுக்கு என்ன எவிடன்ஸ்? தனியா இருந்தா பெருமாளுக்கு போரடிக்கிறது. எப்ப தனியா இருப்பான்? எப்ப தனியா இருப்பான்? எதுவுமே இல்லாத பொழுதுதான் தனியா இருப்பான். அப்ப நித்திய விபூதியம் அந்த பிரளயத்துல காணாமல் போயிருந்தால் மட்டும்தான் பெருமாளுக்கு தனிமை என்பது ஏற்படும். நித்திய விபூதி உட்பட அனைத்தும் அணிந்திருந்தால் தானே பெருமாளுக்கு தனிமை என்பது ஏற்படும். அந்த தனிமையை தானே இங்க ஸ்ருதியானது ச ஏகாக்கி நரமேத அப்படின்னு சொல்றது. ரொம்ப அழகான கேள்வி இது. இதுக்கு பதில் சொல்றோம் இல்லையா? இப்ப பிராட்டியுடன் பெருமாள் கூடியவனாக இருக்கிறான் என்பதற்கு ஆணித்தவாத்தக்கு சுதையா ததேகம் என்பதான ஸ்ருதி சொல்லிடுது. ஆத்துக்கார் பொண்டாட்டி ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கா. நீ நினைக்கிற மாதிரி பிராட்டி இல்லாமல் இல்லை. பிராட்டிக்கு அந்த பிரளயத்துல அவளுக்கு எம்பெருமானுடைய சம்பந்தம் இல்லைன்னோ அவ சாதாரண ஜீவனாத்மாவோ போலவோ இல்ல அவள் சிருஷ்டிக்கப்பட்டவளோ அர்த்தம் இல்லைங்க. ஆனீதவாத்தக்கு சுதையா ததேகம் என்றதான ஸ்ருதி எதை காண்பிக்கிறது? லக்ஷ்மி விசிஷ்டனாகத்தான் பெருமாள் இருக்கான்னு சொல்லிட்டு. சரி, சரியா போச்சு. அப்ப சையே காக்கினா இவ ரெண்டு பேரும் வச்சுக்கோங்க. ஆனா இப்ப நித்திய விபூதியில எடுத்துட்டார். அங்கதான் ஸ்ரீபாஷிகார நுட்பமான ஒரு வியாக்கியானம் பண்ணி காண்பிக்கிறார். அதுக்குதான் நான் தலைப்பாடா அடிச்சுக்கிறேன். நீங்க பாட்டுக்கு ஏதான ஒருத்தர் படிச்சுட்டு யாரா கூட புரிஞ்சுக்காதீங்க. பிராட் பாஷ்யக்காருடைய அந்த ஸ்ரீசுக்தி வைலட்சண்யத்தை புரிஞ்சுக்கணும். அதுக்கு பட்டர், சுவாமி தேசிகன் முதலான மகான்கள் தான் நமக்கு சரணம்.
அவர்கள் காண்பித்த வழிதான் முக்கியம். ச ஏகாக்கின ரமேத அப்படின்னு சொன்னா பெருமாள் லீலா விபூதி இல்லாமல் மகிழ்ச்சி அடைவது இல்லை. அதான் சுவாரஸ்யம். போக விபூதி, லீலா விபூதி. நித்திய விபூதி என்பது போக விபூதி, நித்திய விபூதி என்பது போக விபூதி, லீலா விபூதி என்பது எது? இதான் சிருஷ்டிக்கிறானே ததைக்ஷர பகுஸ்யாம் பிரஜாயே என்பதாக அந்த சச்சப்தத்தினாலே சொல்லப்படக்கூடியதான பரபிரம்மம் பார்த்தது நான் பகுவாக ஆக கடவேன் என்பதாக தானே உலகையெல்லாம் தானே படைத்தெடுந்து தானே ஒன்றுமிருந்து தானே ஆழ்வானே என்று பெருமாள் ஜெகத்தை சிருஷ்டிக்கிறான். அப்ப நித்திய விபூதிக்கு பிரளயத்துல அழிவு என்பது கிடையாது. நித்திய விபூதி சாஸ்வதம் சாஸ்வதம் சாஸ்வதம். நித்திய விபூதிக்கு அழிவு என்பது ஒரு காலத்திலும் கிடையாது, ஒரு காலத்திலும் அது உண்டாகாது. ஏன்னா நித்திய விபூதியினுடைய வைசிஷ்டியம் அத்தகையது. எம்பெருமான் சொன்ன வார்த்தை ஆபிரம்ம புவனாலோகா புனராவர்த்தினோர்ஜன, பிரம்மாதிலோக பரியந்த இந்த பிரம்மாதிலோகங்கள் எதுவா இருந்தாலும் அதற்கு புனராவர்த்தின்றது உண்டு. ஆனால் என்னை அடைந்தவருக்கு புனராவர்த்தி கிடையாதுன்னு எம்பெருமான் சொன்ன பிறகு மீண்டும் அதுல திரும்பி வருவோம். நச்ச புனராவர்த்ததே நச்ச புனராவர்த்ததே இது அனாவர்த்தி சப்தாத் அனாவர்த்தி சப்தாத். ஸ்ரீபாஷ்யத்துடைய கடைசி சூத்திரம் பிரம்மசூத்திரத்துல.